ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ரெண்டு ஆளு கொடுத்தாரு.
நூறு ஏழை எடுத்தாங்க.
நானூறு, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு கொடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
காசு வாங்கப்பா.
யார் இவங்கள காசு கொடுங்க.
ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி முந்நூறு, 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 ஆயிரத்தி முந்நூறு,
காசு வாங்கிக்கோ.
ஆயிரம், ஆயிரம்,
நூறுரூவா
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி
ஆயிரத்தி நூறு, இரநூறு, இரநூறு,
காசு
முந்நூறு,
இரநூறு, முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, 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 நானூறு,
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முந்நூறு, ஆயிரத்தி நானூறு,
நூறுரூவா கொடுமா.
ஆயிரத்தி நானூறுபா.
ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, இரநூறு, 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 முந்நூறு, ஏகிறியாப்பா. ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு கொடு.
போன இது எடுத்தாங்களே, காசு கொடுத்துட்டாங்களா?
யாருப்பா?
இதோ அந்த அக்கா
உங்க கடன் தான் எடுத்துறாங்க, தருவாங்க.
கடமா
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
தம்பி கொடுப்பா.
சும்மா எடுத்துன்னு போக வரேன் வரேன் போடு.
ஆயிரம், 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 ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு
ஏழு ஆமாங்க. புள்ள இருக்கா, புள்ள பத்து. ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி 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 முந்நூறு.
விடு. நான் ஆயிரம் சொல்றேன்டி அம்மா, நான் இப்ப சொல்லுறேன்.
ஏ பாரு
ஆயிரம், ஆயிரம்,
ஆயிரம் ரூபாய்.
பாரு பாரு பாரு.
ஆயிரம், கீழே இருக்க அந்த கேளு.
ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரத்தி ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு,
ஆயிரம், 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 நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு கொடுங்க. வாங்கப்பா. ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, மூணு பாறை, மூணு பாறை, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரம், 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 ஆயிரம் போடு. ஆயிரம் போடு. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நூறு. ஆமா, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு.
ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, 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 ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரம் கொடுங்க. யாருமே இல்லை, நாலு பேர் தூங்குறாங்க செட்டாண்ட உள்ள.
இரநூறுவா நான் முந்நூறுவா
வந்து
நீ கேளு.
பாத்தியா? என்ன சாமி?
வித்துருங்க, போய் சொல்லு போ. அவன் ஜேம்ஸ் போட்டு
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரெண்டு பேர், இருநூறு ரெண்டு பேர், ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, நானூறு, ஐநூறு கேட்குறீங்களா?
கேக்குறாங்க.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க.
கேக்குறாங்களா இல்ல பாருங்க, நீங்க தான் பாருங்க.
எடுத்து போடுங்க, எடுத்து போட்டு வாங்க.
கேட்டா அப்புறமா இல்ல நானா
வேணாம் வேணாம் வேணாம், காசு வேணாம்.
இது யாருக்கு?
எவ்வளோமா?
நோ
ஆயிரத்தி
ஏ பாரு பாரு பாரு.
குமாரா.
ஆயிரத்தி ஐநூறு, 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 ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
ஆயா கீழே இறங்கு. அக்கா மைனாக்கா, இதை கொஞ்சம் எத்தினா பரலா ஏலம் விடுவாங்க்கா. ஐயோ அந்த கோழி மீன் நான் போலக்கா. அம்மா இது யாருக்குமா? கொஞ்சம் தள்ளுங்களாமா.
அது மட்டும் தான், அதுக்கப்புறம்
ஆயிரம் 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 நூறு நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு,
நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு,
ஆ அப்படியே
ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரத்தி நானூறு,
மொத்தமா போட்டு ஏலம்
ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரத்தி நானூறு,
விட்டு ரிட்டர்ன் எப்படி
ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரத்தி நானூறு,
தான் ஏலம் விடுறது?
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
ஆயிரத்தி நானூறு,
எப்போ அண்ணப்போ அதை தான் கேட்க அதை தான் கேட்கறேன்.
ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு,
இந்த மீன் மட்டும் எப்படி போட்டு உட்காந்துச்சா எப்படி மீன் ஏலம் விடுறதா கேட்கறேன். நான் பண்றேன் மீன் தூக்கின்னு வரதுக்கும் வழி இல்லை, எடுத்து போடுறதுக்கும் வழி இல்லை. அறுநூறு அறுநூறு. ஏ பரலா பரலா.
ஆயிரத்தி நானூறு,
ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி
அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது,
பார்த்து பார்த்து
நூறு.
அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது.
ஆமா, ஏழுனாலும் உங்களை எப்படி நின்னா இது எப்படி விளப்பம்? அங்க ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு,
நம்ம அப்படி வந்து கேளுங்க. நான் ஒண்ணு கேக்குறேன், இப்ப இவ்வளவு நியாயம்
ஆ
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு,
இதோ மீனுக்கு தான் நிக்குது. மீன் மேல
காசை கையிலே வாங்குங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு,
நான் மீன் மீன் உங்க பாரு, மீனுக்கு நடுவுல
ஆயிரத்தி இருநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு கொடுங்க.
ரெண்டு பேர் ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம்,
எழுநூறு, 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 எழுநூறு.
நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, இருநூறு, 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 முந்நூறு, முந்நூறு, நானூறு, ஆயிரத்தி நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு,
ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி
கை
ஆயிரத்தி அறுநூறு,
நானூறு, ரெண்டாயிரத்தி
தூக்காத தெரியல,
ஆயிரத்தி அறுநூறு,
அறுநூறு, ரெண்டாயிரத்தி
அவள் தானடா
ஆயிரத்தி அறுநூறு,
நானூறு, ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு,
இப்போ வேலைடா. வேண்டாம், என்ன அவள் தானாடா?
ஏ கேரே கேரே.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு,
ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி நூறு,
பண்ணக்கூடாது.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
காசு வரணியே விலை கேக்குற. ரெண்டாயிரத்தி நூறு.
காசு மட்டும் தான் அவங்க வாங்குறாங்க, மீன் அவங்க இல்ல.
மீன் அவங்களதுதான்.
மீன் அவங்களுக்கு தானா? இதெல்லாம் உங்க அக்கா காளியம்மா அக்கா என்ன அக்கா?
இப்ப வாங்குறாங்களா? இது
ஒரு மனசாட்சி இருக்க மாட்டேங்குது.
ஆ காசு வாங்கினீங்களா? அந்த காசு
ஏ காரே காரே.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு முந்நூறு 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 நானூறு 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 ஆயிரத்தி நானூறு
எட்நூறு எட்நூறு இரநூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரம் நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு கொடுண்ணா. வானானா விடுங்க. ஆ நூறு மட்டும்.
நம்ம போட்டு பார்த்து தலையே வச்சு.
இருநூறு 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 ஆயிரத்தி இரநூறு
போய் வழி விடுங்க மீன்.
ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு கொடு.
மென்டலா லூசா நீ?
நூறு ரூபாய்லாம் வச்சு வேலை கஷ்டம் வரமாட்டாங்க.
எப்பவுமே இப்படிதானா?
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு இருநூத்தி முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு.
வீடியோ வீடியோ எடுத்தல, வீடியோ எடுத்தல. ஒரு பாறை காசு தான். பரவாயில்லையா? ஒரு பாறை காசு தான்.